இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் இடையற்ற நாமத்தில் அனைவரும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இப்போதுதான் ஆண்டு பிறந்தது மாதிரி இருந்தது. 24ஆம் ஆண்டு இறுதிக்குள் வந்திருக்கிறோம். ஒரு சில நாட்களில் இந்த ஆண்டை கடந்து புதிய ஒரு ஆண்டுக்குள் நாம் பிரவேசிக்க போகிறோம். ஆண்டு இறுதியில் நமக்கு ஒரு பயங்கள் வரும். இதுவரைக்கும் இந்த வருஷத்தை எப்படியோ தாண்டிட்டோமே, எப்படியோ மேனேஜ் பண்ணிட்டோம், வருகிற ஆண்டு எப்படி இருக்குமோ என்று ஒரு கலக்கம் வர்றது உண்டு. அதற்கு முன்பதாக நாம் இந்த ஆண்டில் என்னெல்லாம் நமக்கு நடக்கும்னு நினைத்தோமோ அவைகளெல்லாம் நடக்கவில்லையே. நம்ம ரொம்ப ஜெபம் பண்ணோம், வாக்குத்தத்தங்கள் ஆண்டவர் கொடுத்தாரு, எதிர்பார்த்தோம், ஆனால் ஒன்றுமே நடக்கலையே. அல்லது சில காரியங்களுக்கு மட்டும் ஏன் ஆண்டவர் சைலண்டாக இருக்காரு? இப்படிப்பட்ட கேள்விகள் ஆண்டு இறுதியில் ஒவ்வொருவருக்கும் வரும். ஆவியானவர் எனக்கு அதைத்தான் உணர்த்தினார். பொதுவாக நாம் மனிதர்களாக நாம் என்ன செய்கிறோம்? 1000 நன்மை கர்த்தர் செய்திருப்பார், அவைகளை ஒரு பொருட்டாக எடுக்காம நன்றி சொல்லாம நாம் அமைதலாக இருந்து விடுவோம். ஏதோ ஒரே ஒரு காரியம் கர்த்தர் நன்மை செய்யாமல் இருக்கலாம், அல்லது நம்ம ஒரே ஒரு ஜெபத்திற்கு பதில் கொடுக்காம இருக்கலாம், ஒரே ஒரு காரியம் எதிர்பார்த்து ஏமாற்றமாயிருக்கலாம், அது தடைப்பட்டு இருக்கலாம், அல்லது தாமதப்படுத்தி இருக்கலாம். ஆண்டவர் எனக்கு இதை செய்யலேன்னு சொல்லி முறுமுறுத்து கொண்டே இருப்போம். சென்னையிலே பல ஆண்டுகளுக்கு முன்பதாக நடந்த ஒரு நிகழ்ச்சி இந்த செய்தியை தயாரிக்கும் போது எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. தாம்பரம் பகுதியிலிருந்து சென்னை சிட்டிக்குள்ளே நான் மின்சார ட்ரெயினில் போய் கொண்டிருந்தேன். இரண்டு கண் தெரியாத குருடர்கள் இயேசு நல்லவர் என்று பாடிக்கொண்டிருந்தார்கள். பொதுவாக நம்ம அதை பொருட்படுத்த மாட்டோம். ஏன்னா எதுக்காக பாடுவாங்க அவங்க? பிச்சை எடுப்பதற்காக பாடுவார்கள். அந்த பாட்டு முடிந்த உடனே அவர்கள் சொன்னார்கள், யாரும் எங்களுக்கு பிச்சை போட்டு விடாதீர்கள் என்று சொன்னார்கள். எனக்கு ஷாக் ஆச்சு, இவங்க பிச்சை எடுக்கிறதுக்காக தானே பாட்டு பாடுறாங்க, ஆனால் இவங்க ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு கண்ணு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் இயேசு நல்லவர் என்று சொல்ல வந்தோம். நாங்கள் பிச்சை எடுப்பதற்காக வரவில்லை, இயேசு செய்த நன்மைகளை நினைத்து நன்றி சொல்ல வந்தோம். எங்களுக்கு கண்ணு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் காது கேட்கிறது, கைகள் இருக்கிறது, கால்கள் இருக்கிறது, வாய் இருக்கிறது என்று கர்த்தர் அவங்களுக்கு செய்த நன்மைகளெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அது ஒரு ஷாக்கான மாதிரி இருந்துச்சு.
என் ஆத்துமாவே, கர்த்தரை ஸ்தோத்தரி. என் முழு உள்ளமே, அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே, கர்த்தரை ஸ்தோத்தரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
நாம் என்ன பண்றோம்? எல்லா உறுப்புகளும் செயல்பட்டாலும், சரியான செயல்பட்டாலும் எனக்கு இந்த ஒரு குறை இருக்குன்னு சொல்லி அந்த குறையை தான் நான் பார்த்தோம். ஆண்டவர் ஏன் இதை செய்யலைன்னு சொல்லுவோம். ஆனால் அவங்க நம்ம போல கண்கள் இல்லை, பார்க்க முடியாது, தடவி தடவி தான் வர்றாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க? எனக்கு கண் இல்லட்டாலும் இயேசு நல்லவர் என்று. நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? இந்த ஆண்டு இறுதியில் நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய வேளையில் இருக்கிறோம். ஜெபம் என்பது மூன்று விதத்தில் சொல்லலாம். துதி, பிரைசிங், அது கர்த்தரை அவர் தெய்வமாக இருப்பதற்காக துதிப்பது. அடுத்தது Thanksgiving, ஸ்தோத்திரம், நன்றி சொல்றது. கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து நன்றி சொல்லுகிறது. மூன்றாவது பிரேயர், ஆஸ்க். முதல்ல துதிக்கிறோம், அடுத்தது ஜெபம். கர்த்தரிடம் எனக்கு இது வேணும்னு கேட்கறதுக்கு முன்பதாக நாம் கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து நன்றி சொல்ல வேண்டும். ஆனால் நாம் என்ன பண்றோம்? எடுத்த உடனே ஜெபத்திலே போய் விடுகிறோம். கர்த்தரிடம் நம்ம ப்ரேயர் பாயிண்டெல்லாம் வைத்து விடுகிறோம். எனக்கு அது வேணும் ஆண்டவரே, இது வேணும், இந்த வருஷத்தில் இது வேணும், புது வருஷத்தில் எனக்கு அந்த ஆசீர்வாதங்கள் வேணும், என்னை கர்த்தர் இப்படிலாம் பயன்படுத்தணும், என் பிள்ளைங்க ஆசீர்வாதம் இருக்கணும், என் குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கணும், அப்படி அந்த தேவைகளுக்காக ஜெபிக்க ஆரம்பித்து விடுகிறோம். நன்றி சொல்றதுல குறைபடுகிறோம் என்று கர்த்தர் எனக்கு ஜெப வேளையில ஞாபகப்படுத்தினார். ஒரு முறை இயேசு பூமியிலே மனிதனாக வந்திருக்கும் பொழுது 10 குஷ்டரோகிகள் அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு சொன்னார், பிரதான ஆச்சாரியன் போய் காட்டு என்று சொன்னார். அவர்கள் போனார்கள். போகும்போது வழியிலே சுகமடைந்து விட்டார்கள். 10 பேருக்கும் சுகம் கிடைச்சது. ஆனால் 9 பேர் நன்றி மறந்து போய்விட்டார்கள். ஒரே ஒருவன் மாத்திரம் திரும்பி வந்து தேவனும் மகிமைப்படுத்தி அவர் பாதத்தில் விழுந்து நன்றி சொன்னான். இயேசு கேட்டார், குணமானவர்கள் 10 பேர் அல்லவா? மீதி 9 பேர் எங்கே? நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? இயேசுவிடம் நன்றி சொல்ல திரும்பி வந்த தேவனை மகிமைப்படுத்திய அந்த ஒருவனை போல் இருக்கிறீர்களா? அல்ல என்றால் நன்றி மறந்த 9 பேர் போல் இருக்கிற அநேகர் நன்றி மறந்தவர்களாக இருப்போம். நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆனால் அவர் செய்த நன்மைகளுக்கு நன்றி சொல்ல நாம் குறைபடுகிறோம். இப்போ நாம் ஒரு பஸ்ஸில் போய் கொண்டிருக்கிறோம், நம்ம ஸ்டாண்டிங்கில் இருக்கிறோம். ஒருத்தர் நம்முடைய பலவீன நிமித்தம் அல்லது குழந்தை வைத்திருந்தாலோ அல்லது வயது முதிர்ந்தாலோ அவங்க எழும்பி சீட்டு கொடுத்தா அவங்களுக்கு கூட தேங்க்ஸ்ன்னு சொல்கிறோம். கர்த்தர் செய்த நன்மைகளை நினைச்சு thanks சொல்கிறோமா? கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து நன்றி சொல்லிக்கொண்டே இருந்தார், ஸ்தோத்திரம் சொல்லிக்கொண்டே இருந்தார், 1000 நாவு போதாதுன்னு சொல்லலாம். இந்த ஆண்டு இறுதியில் தயவு செய்து நேரம் ஒதுக்கி கர்த்தர் செய்த நன்மைகளை நினைச்சு நன்றி சொல்வீங்களா? நல்ல குடும்பத்துக்காக நீ நன்றி சொல்லலாம். இதுவரைக்கும் கர்த்தர் நம்மளை உயிரோடு வைத்திருக்கிறாரே. இந்த ஆண்டு துவக்கத்தில் நம்மோடு கூட பயணத்தை துவக்கிய அநேகர் இன்னும் மரித்திருக்கலாம், மரண படுக்கையில் இருக்கலாம், விபத்தில் சிக்கியிருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஜீவனை கொடுத்து ஆயுசை நீட்டி கொடுத்து நீடித்த ஆயுசில் திருப்தியாகுன்னு சொல்லி நன்மையால் நம்மை நடத்துகிறாரே. கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? கர்த்தர் கொடுத்த நல்ல குடும்பத்துக்காக நன்றி சொல்லலாம், நல்ல பெற்றோருக்காக நன்றி சொல்கிறான், நல்ல பிள்ளைகளுக்காக நன்றி சொல்கிறான், நல்ல வீட்டுக்காக நன்றி சொல்லலாம். சொந்த வீடு இல்லையே, அதாவது வாடகை வீட்டில் இருக்கிறவங்க முறுமுறுப்பாங்க, எனக்கு சொந்த வீடு இல்லையே அப்படின்னு சொல்லி முறுமுறுப்பாங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா அந்த வாடகை வீடு கூட இல்லாமல் எத்தனை பேர் பிளாட்ஃபார்மில் இருக்கிறாங்க. பிளாட்ஃபார்மில் தான் அவங்களுடைய படுக்கை, அவங்க சமையல், குளிப்பு எல்லாமே பிளாட்ஃபார்மில் ஒரு டென்ட் போட்டு வச்சுருப்பாங்க. கர்த்தர் சொந்த வீடு இருந்தாலும் ஒரு வாடகை வீடு கொடுத்துருக்காரு, அதுக்கு நன்றி சொல்லலாமா? சில ஆசீர்வாதங்கள் குறைவுபட்டாலும் தாமதப்படுத்தாலும் நிறைவான ஆசீர்வாதம் நமக்கு வச்சிருக்காரு. நல்ல சுகம், பலன், ஆரோக்கியம், நல்ல கிளைமேட் வைத்திருக்காரு. இப்போது டெல்லி போன்ற பட்டணங்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற அளவு பொல்யூஷனில் இருக்கிறது, சுகாதார கேடு இருக்குது. ஆனால் நம்ம பகுதியில் நல்ல கிளைமேட்டை கர்த்தர் வச்சுருக்காரு. வெயில்லையும் எக்ஸ்ட்ரா இல்லாமல், ஜீரோ அதுவும் இல்லாமல், குளிர்ச்சியாகவும் இல்லாமல் வாழ தேவையான அளவு நல்ல கிளைமேட்டை கர்த்தர் வச்சுருக்காரு. தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் அதற்காக நம்ம நன்றி சொல்லலாமே. குறைவுகளையே நினைத்து முறுமுறுத்து கொண்டிருந்தால் உங்கள் வீடு ஒரு குட்டி நரகமாக மாறிவிடும். முறுமுறுப்பு தேவனுக்கு பிடிக்காது. ஆனால் இல்லாதவர்களை நினைத்து முறுமுறுக்காது. கர்த்தர் செய்த சின்ன சின்ன நன்மைகளை நினைத்து நன்றி சொல்லிக் கொண்டே இருந்தால் இல்லாதவர்களை இருக்கிற போல அழைக்கிற தேவன் நம்ம மீது இரக்கம் வைப்பார். ஸ்தோத்திரம் சொல்ல சொல்ல கிருபை பெருகும். நம்ம வீடு ஒரு குட்டி பரலோகமாக மாறிவிடும். தேவ பிரசன்னத்தால நிறையும். இதுவரைக்கும் நீங்கள் முறுமுறுத்து கொண்டிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு தீர்மானம் எடுப்பீங்களா? இனி நான் முறுமுறுக்க மாட்டேன், எதற்கு இதெல்லாம் கர்த்தர் தரலேன்னு சொல்லி நான் ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்க மாட்டேன். அதற்கு பதிலாக எனக்கு கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து, அவை சிறிய நன்மைகளாக இருந்தாலும் ஒவ்வொன்றாக நன்றி சொல்ல போறேன்னு சொல்லி இந்த ஆண்டு இறுதி வரை தீர்மானம் எடுப்பீங்களா? இதுவரைக்கும் எந்தெந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு குறைபடுதோ தேவ கிருபை ஸ்தோத்திரத்தினால் பெருகிறபடினால அந்த நன்மையை கர்த்தர் பெருக பண்ணுவார். உங்கள் பற்றாக்குறை நீங்கி ஒரு நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். இதுவரை நடத்திய தேவன் இன்னமும் நடத்துவார். இதுவரை உங்களை போஷித்த தேவன் இன்னமும் போஷிப்பார். இதுவரைக்கும் கூடவே வந்தார, 25 ஆண்டிலும் உங்கள் கூடவே வழி நடத்துவார். இதுவரை கரம் பிடித்து நடத்த தேவன் இன்னமும் உங்களை கரம் பிடித்து நடத்த வல்லவராக இருக்கார். இதுவரை உங்கள் குறைகளை போக்கிய தேவன் இன்னும் எல்லா குறைவுகளையும் நிறைவாக்குவார். தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குவாராக என்று உங்களை ஆசீர்வதிக்கிறேன். தயவு செய்து முறுமுறுக்காதீங்க, இல்லாதவளை நினைச்சு புலம்பாதீங்க, இருக்கிறவளை நன்றி சொல்வீங்களா? கர்த்தர் உங்கள் தேவைகளை சந்திப்பார்.